முருகர் வாகனத்தை வழிபடுங்கள், பிரச்சனைகள் விலகிவிடும்.
இந்திய நாட்டின் தேசிய பறவையான மயில்களை நாம் மயில்களாக மட்டும் பார்ப்பதில்லை, தெய்வங்களாகவும் பார்த்து வழிபட்டுக்கிட்டு வந்து கொண்டு தான் இருக்கோங்கிறத யாரும் மறுக்கவும் முடியாது இல்லையா? முருகனின் வாகனம்னு சொல்லக்கூடிய இந்த மயில்களை சில வருடங்களுக்கு முன்னாடி பார்க்கவே முடியலையேன்னு வருத்தப்பட்ட நபர்களில் நானும் ஒருத்தந்தாங்க. அந்த வருத்தமும் அது கூடவே இருந்த கவலையும் இப்போ கலைஞ்சே போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, காட்டுக்குள்ளே திரிஞ்சிக்கிட்டு இருந்த இந்த மயில்கள் இப்போ எல்லாம் ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுச்சு. மனிதர்கள் அதை எந்த வகையிலும் துன்புறுத்தலைங்கிறத நல்லா உணர்ந்துடுச்சிங்க. இப்போல்லாம் ரொம்ப சகஜமாக ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஒவ்வொரு வீட்டு தோட்டத்திலையும் அவர்கள் மேய்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற வழியில் இந்த முருகனோட வாகனம் இந்த வீட்டுக்கு மேலே நிற்கிறத பார்த்ததும் நான் வழக்கம் போல் மொபைலை எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முருகரோட வாகனம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். ஆஹா, எவ்வளவு அழகான காட்சி! இந்த அழகிய தருணம் எல்லாருக்கும் கிடைக்குமாங்கிறது ரொம்ப கஷ்டந்தாங்க. எனக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து இதை ஒரு பதிவாக இங்கே பதிவிட்டிருக்கிறேன். மயில்கள், மயில்களுடைய இனமும் இன்னும் நிறைய எண்ணற்ற மயில்கள் உருவாகி இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லாமல், இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் பூரா வாழணும், உலகம் பூரா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவிட்டதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேங்க. உணவு தேடி ஊருக்குள்ளே வர்ற மயில்களை யாராவது கஷ்டப்படுத்தினாலோ துன்பப்படுத்தினாலோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்துடாதீங்க. வாயில்லா ஜீவன்கள், பசிக்குதுன்னு வாயை திறந்து சொல்ல முடியாத ஜீவன்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. உணவு அது தேடி வர்ற நேரத்தில் நம்மளால் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, அரிசியோ இல்லை கோதுமையோ, அது என்ன சாப்பிடுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டப்பாவிலையாவது ஒரு பாத்திரத்திலையாவது எடுத்து வீட்டு வாசல்லையோ அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ வைங்க. உணவு தேடி வர்ற ஜீவன் அது நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அது போகிற வழியில் சந்தோஷமாக போகட்டுங்க. அதற்கும் ஒரு குடும்பம் குட்டின்னு இருக்கத்தானே செய்யும். அதற்கும் ஒரு சந்தோஷம் நிம்மதி இருக்கத்தானே செய்யணும். அதுவும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழதானே செய்யணும். மனிதர்கள் மட்டும்தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுமா? ஜீவராசிகள், விலங்குகள், பறவை இனங்கள், கிளி, குருவி என்று அனைத்து ஜீவராசிகளும் சந்தோஷமாக வாழணும்னா அது மனிதர்களாகிய நம்ம நிச்சயமாக அப்படி ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு ஏற்படுத்தி தர முடியுங்கிறத நாம் கண்டிப்பாக உணரணுங்க. அப்படி உணர்ந்துட்டா இந்த ஜீவன்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜீவன்களும் இந்த உலகத்தில் சந்தோஷமாகவே வாழுங்கிறத சொல்லிக்க கடமைப்படுறேங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜிமிக்கி ஸ்டுடியோவின் சார்பாக மில்டன் பிரபு.